அன்பு சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் வாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பந்தாயச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தேவம் நிர்மலா ஸ்படிகா குரிதும் ஆதாரம் சர்வ வித்யானாம் கயக்ரீவ உபாஸ்மகே. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாசாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வ லோகானாம் பிஷசே பவ ரோஹிணாம் நிதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவே, விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. இன்றைய கோச்சாரம் நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் ஏழாம் தேதி திங்கள் கிழமை இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி சஷ்டி காலை பத்து மணி வரை, பின்பு சப்தமி. நட்சத்திரம் அஸ்தம் இரவு எட்டு முப்பத்தி ஒன்று மணி வரை, பின்பு சித்திரை. ஞாம யோகம் சுகர்மம் பின்னிரவு ஒன்று நாற்பத்தி ஒன்று மணி வரை, பின்பு திருதி. கர்ணம் வணிசை காலை பத்து மணி வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ரெண்டு ஜீவன் அற.
அமிர்தாதி யோகம். சித்த யோகம் இரவு எட்டு முப்பத்தி ஒன்று மணி வரை, பின்பு பிரபாலிரிஷ்ட யோகம். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது பனிரெண்டு மணி வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு நாற்பத்தி ஒன்று மணி முதல் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு நான்கு மணி. ராகு காலம் காலை எட்டு பதினொன்று மணி முதல் ஒம்பது நாற்பத்தி ஒன்று மணி வரை. யமகண்டம் காலை பதினொன்று பதினொன்று மணி முதல் பனிரெண்டு நாற்பத்தி ஒன்று மணி வரை. குளிகை காலம் மதியம் ரெண்டு பதினொன்று மணி முதல் மூன்று நாற்பத்தி ஒன்று மணி வரை. சிரார்த்த திதி சப்தமி. சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி. இன்று சூரியன் உத்திராடம் நான்காம் பாதத்திலும், சந்திரன் கன்னியிலும், செவ்வாய் புனர்பூசம் நான்கிலும், புதன் பூராடம் நான்கு, குரு ரோஹிணி மூன்று, சுக்கிரன் பூரட்டாதி இரண்டு, சனி பூரட்டாதி ஒன்று, ராகு உத்திரட்டாதி ஒன்று, கேது உத்திரம் மூன்று. இன்றைய கிரக நிலைகள்: குரு ரிஷபம், செவ்வாய் கடகம், சந்திரன் கேது கன்னி, கன்னியில் மாந்தி, புதன் தனுசு, தனுசு லக்கினம், சூரியன் மகம், சுக்கிரன் சனி கும்பம், ராகு மீனம். நன்றி. சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.